இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான மூவி பார்க்க போகிறோம். வாங்க டிலே பண்ணாமல் ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங்கில் நம்மளோட ஹீரோயின் சூசியை நம்மளோட ஹீரோ கியான் அங்கே பிடிச்சி வச்சுருக்கான். போலீஸ் ஆஃபீஸர், நீ என்ன தைரியம் தான் என்னோட வீட்டை வந்து உடைச்சிருப்ப, அதோட கீயை நீ தானே வந்து எடுத்திருக்க, அதுக்கு எதுக்காக அப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே கோவமாயிட்டிருக்கான். ஸோ இப்போ அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் காமிக்கிறாங்க. நம்மளோட ஹீரோயின் ஒரு நாவல் ரைட்டர். பட் அங்கே போலீஸ் பயங்கரமாக திட்டுறாங்க. எப்போ பார்த்தாலுமே நீ வந்து போலீஸை வந்து எதுக்காக தப்பாகவே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்ருக்க, எங்களோட பாஸ் கேனோட பேர் அதுக்கு யூஸ் பண்ணுற அப்படின்ற சொல்லிட்டு அங்கே கோவப்படுறாங்க. அப்போங்க நம்ம ஹீரோவுமே உள்ளே என்ட்ரு ஆகுறான். அவங்க ஒரு திருடை எஸ்கேப் ஆகி ஓட போகும்போது ஹீரோ அவனை பிடிச்சி அடிச்சு போட்டுடுறான். நீ என்ன தைரியம் தான் இப்படி வேலை பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே கோவப்படுறான். அங்கே நம்ம ஹீரோயின் உட்காந்துருக்கதை பார்த்துட்டு அவன் எதுவுமே வந்துட்டு பேசலை, இக்னோர் பண்ணிட்டு போகும்போது திரும்பவுமே பட் அங்கே நான் அவளை பார்த்துட்டு இவ என்ன பண்ணா அப்படின்ற செட்டு கேட்டதுமே என்ன பண்ணாங்களா, எப்போ பார்த்தாலும் போலீஸை பற்றி தப்பாக எழுதுகிற வேலை தான் அப்படின்ற செட்டு அங்கே அவன் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அப்போ அங்கே சாங்குன்ற பொண்ணு வந்ததுமே ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க. வந்து அவனோட கையை பிடிச்சிக்கிட்டதுமே அங்கே அதை பார்த்துட்டு அங்கே நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே கவலை ஆயிடுச்சுக்கு. அப்போ நீ வந்து சூப்பெல்லாம் வாங்குறதுக்காகவா போயிருந்த அப்படின்ற செட்டு அங்கே கேட்டதும் இப்படி உங்கள் அம்மாங்க வந்துட்டு கொடுத்து விட்ருக்காங்க இந்தன்னு செட்டு கொடுத்ததுமே டே என்னப்பா நீ வந்து சிஸ்டர் இன்லாக்காக வாங்க போனியான்னு சொன்னதுமே ஹீரோயினுக்கு அதை கேட்டுட்டு அங்கே ரொம்பவே கவலை ஆயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு ஏதாச்சும் பண்ணேன்னா பார்த்துக்கோன்னு சொன்னதுமே நம்ம ஹீரோயின் இல்லை இல்லை நான் வந்துட்டு எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஏன்னா அவங்களை எதுவும் தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்டதுமே அதெல்லாம் இல்லை அப்படின்றத அவ சொல்றா. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வெளியே நின்றுட்டு இருக்கான். அங்கே ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயின் அவனை போய் பார்க்கும்போது ஃபாஸ்ட்டாக நடந்த ஒரு விஷயம் காமிக்கிறாங்க. அவன் ஹீரோயின் இப்படி வேகமாக நடந்து வந்துட்டு இருந்தா வேகமாக அவன் வர்றதை தெரிஞ்சுட்டு ஹக் பண்ணி இருந்திருக்கான். திரும்ப போய் அவனை இப்போ மீட் பண்ணிட்டு ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்த்துருக்கனேன்னு சொன்னதுமே உன்கிட்ட நான் எதுவும் பேச விரும்பலன்னு சொல்லிட்டு போகும்போது எப்படி பிரேக்கப் ஆச்சுன்னு காமிக்கிறாங்க. அவன் வந்துட்டு ரிங்கை கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்கான். நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ என்கிட்ட வசதி இல்லாமல் இருக்கலாம், கண்டிப்பாக எனக்கு பொசிஷன் நல்லா வரும், உன்னை நல்லா பார்த்துக்குவேன்னு சொல்லியிருக்கான். பட் ஹீரோயின் எங்கள் அம்மா வந்துட்டு உன்ன மாதிரி ஒரு பர்சனை வந்துட்டு மேரேஜ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க, எனக்கு வந்துட்டு பணக்கார பையனா பார்த்துருக்காங்களா, அவங்கள தான் நான் மேரேஜ் பண்ண போறேன்னு சொன்னதுமே அப்போ உனக்கு காசு முக்கியமானு சொல்லிட்டு கேட்கும்போது ஆமாம் எனக்கு பணம் தான் முக்கியம், உன் கூட போய் மேரேஜ் பண்ணி நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அங்கே பேசிட்டு போயிருக்கா. ஸோ இதை நினைச்சங்க ரொம்பவே வந்துட்டு அவனுக்கு இப்பயுமே கவலை ஆயிடுச்சுக்கா. ஒரு காரில் போய் உட்காரும் போது அவளுமே ஸ்மோக் பண்ணுறா, இவனுமே ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கான். மார்க்கெட் தான் திங்ஸ் வாங்குறதுக்காக போறா. அவளோட ஃப்ரெண்டு ஷூ அங்கே மீட் பண்ணிட்டு ஹாப்பி ஆகிட்டு ஹக் பண்ணிட்டு பேசும்போது அவங்க ஹஸ்பண்டுமே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான். அவருக்கு வந்துட்டு பார்த்ததுமே சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா கேனை நீ வந்துட்டு ஏமாத்திட்டு விட்டுட்டு போன பொண்ணு தான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, உன்ன மாதிரி ஒரு லேடிகிட்ட பேசுறது தப்புன்னு சொல்லிட்டு அவளையுமே பிடிச்சி திட்டாங்க. அப்போ அங்கே இருக்கவங்களுமே ஹீரோயினை பற்றி தப்பாக பேசினதும் அவங்களோட பொண்ணுக்கு மட்டும் நம்ம ஹீரோயினை ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்தாங்க ஆன்டின்னு சொல்லிட்டு அங்கே சாக்லேட் எல்லாமே கொடுத்ததுமே அவன் ரொம்ப சிடு சிடுன்னு திட்டான். முத வாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு அங்கே ரொம்பவே ஃபீல் ஆயிட்டு இருக்கு, எல்லாருமே இப்படி ஹேட் பண்ணுறாங்களேன்னு. வீட்டுக்கு வந்து அவங்க டிப்ரெஷன் மெடிசன் எடுத்துச்சேக்கா. அவனை விட்டதுலேருந்து அவனுக்கு டிப்ரெஷன் இருக்கு போல.
ஸோ உங்கள் குக்கீஸ் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோமே, நான் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு இதை கொடுத்தேன்னா கண்டிப்பாக நம்மளுக்குள்ள ரிலேஷன்ஷிப்லாம் சரியாகும்ல, நான் உங்ககிட்ட பேசி பழகலாமேன்னு சொல்லிட்டு அங்கே போய் கதவை நாக் பண்ணுறா. வந்து ஓப்பன் பண்ணுறது பார்த்தா நம்ம கியான் தான். அப்போ அங்கே அதை பார்த்துட்டு நீ என்னங்க பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப கோவமாயிட்டு கதவை லாக் பண்ணும்போது அவள் கையை விட்டதுமே அதை பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சுக்கு. நான் வந்து இங்கே பக்கத்து வீட்டில் தான் குடியிருக்கேன், உனக்காக தான் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னதும் அந்த கதவை லாக் பண்ணிட்டு போயிடுறான். ஸோ அப்போ அங்கே டாக்டர்கிட்ட அவங்க மீட் பண்ண விஷயம் ஞாபகம் வருதுக்கு ஞாபகம் வருது. அவளுக்கு டிப்ரெஷனில் ஸ்கின் எல்லாமே ரொம்பவே வந்துட்டு சாஃப்டாயிருது. ஸோ நீ உன்னை வந்து நல்லாவே பார்த்துக்கணுமான்னு சொல்லியிருந்திருக்காங்க. இப்போ குக்கீஸை சாப்பிடணும்னு பார்த்தாலும் அதையும் சாப்பிட முடியல, ரொம்ப கவலையாயிடுச்சுக்கு. ஹீரோயினை பற்றி நினப்பு தான் வந்துட்டு இருக்கு. அவளுக்கு போய் மெடிசன் போடலாமான்னு பார்க்குறான். பட் இருந்தாலுமே நான் ஏன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவளுக்கு மெசேஜ் அனுப்பணும்னு நினச்சாலும் அதையுமே டிலீட் பண்ணிடுறான். பிறகு அவ அங்கே வந்து ஷாப்புக்கு போனால் இவனுமே அந்த பக்கம் வர்றான். அவள் வாயில வந்து ஸ்மோக் பண்ணுறதுக்கு சிகரெட் வச்சிருக்கா. அவனை பார்த்ததுமே ஆனால் அந்த கீழே விழுந்துருது. அங்கே எத்தனை வருஷமா நீங்கள் ஒரே இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வேற பிராண்ட்ஸை வந்து ட்ரை பண்ணுறீங்களா நாங்கள் நம்ம ஹீரோட்ட கேட்குறாங்க. அப்போ அவளுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அவனோட சிகரெட் எடுத்து அவள் வாயில வைக்கும்போது நீ என்ன என்ன டேஸ்ட் பார்க்கணுன்றதுக்காக பண்ணிட்டு இருக்கியா அப்படின்ற சொல்லிட்டு கேட்கும்போது இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொன்னதுமே அவன் வந்துட்டு ஹாப்பிட்டு ஹீரோயினை போய் வந்துட்டு கிஸ் பண்ணி இருந்திருக்கான். ஸோ இப்போ அங்கே ஸ்மோக் பண்ணிட்டு அவன் ரொம்பவே அங்கே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அவனுமே ஸ்மோக் பண்ணுறதை பார்த்துட்டு இனிமே நீ ஸ்மோக்கிங் ஹேபிட்டை விடலையான்னு சொன்னதும் உன் வேலையை மட்டும் பாரு, என் விஷயத்துல தலையிடாதன்னு சொல்லிட்டு போறான். அவங்க தூங்குறதுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தா அவங்க ஃப்ரெண்ட் அங்கே கால் பண்ணிடுறா, இப்படி பொண்ணுக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு. அதே இடத்துக்கு நம்ம ஹீரோவுமே வந்ததுமே ரெண்டு பேருமே இருக்கிறத பார்த்துட்டு அங்கே அவளுக்கு ஒரு மாதிரி ஆக்வர்டா இருக்கு. இப்போ பண்ணேன்னு அவங்க நம்ம சூ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயின் அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து போறா. பிறகு வந்தாலும் அவங்க நம்ம ஹீரோ கூட தான் அந்த பொண்ணு இருக்கா. ரெண்டு பேர்த்தையுமே பக்கத்துல உட்கார சொல்லி அந்த பொண்ணு பேசும்போது கை தெரியாம டச் பண்ணதும் உனக்கு ரொம்ப கோவம் ஆயிட்டு கை எடுத்து விட்டுட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்கான். அப்போ அங்கே அங்கிள் உங்கள் ஃபோனை நான் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஃபோனை வாங்கி பார்த்தா வீட்டில் அங்கே அவன் லைட் மாட்டி விட்டுருந்துருக்கான். அதை ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. அங்கே நம்ம ஹீரோயினுக்கு அதை பார்த்தா கஷ்டமா இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அங்கே டிலீட் பண்ணிடுறான். பிறகு அங்கே குழந்தைய வந்துட்டு பார்த்துட்டு எல்லாரும் கேர் பண்ணிட்டு இருக்கும்போது என்னால் டயத்துக்கு வர முடியலன்னு சொல்லிட்டு அவன் ஒய்ஃப்ட்ட சாரி கேட்டதுமே இதில் வந்துட்டு உங்களோட தப்பேன்னு இருக்கு, நானுமே அம்மா தானே, எனக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கே பேசுறாங்க. அங்கே நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு ஏதாச்சும் சொல்லுவாளேன்னு உங்க பொண்ணு தான் ஆசைப்பட்டாங்கன்னு சொன்னதும் ஆசைப்பட்டாங்கன்னா சரிதான், வந்துட்டாங்கன்னா வேலை முடிஞ்சா போட்டுன்னு சொல்லிட்டு அவன் ஒரு மாதிரி முறைச்சிட்டு பேசுனதுமே சரி நான் இப்போ கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே அங்கேருந்து கிளம்பிடுறா. பிறகு அங்கே நம்ம ஹீரோவுமே பின்னாடியே போகும்போது அவங்க டாக்டர் வந்து மீட் பண்ணிட்டு எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்கே பேசிட்டு இருக்கும்போது என்ன நீ கிளம்பிட்டியான்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவள் இக்னோர் பண்ணிட்டு போனதோ உனக்கு என்ன தெரியுமா பாவங்களன்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லை எனக்கு தெரியாதுன்னு அவன் சொன்னதும் அவனுக்கு இன்னுமே ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்கு. பிறகு அங்கே அவன் வந்து போயிட்டு இருந்தா ஹீரோயின் மழையில நனைஞ்சிட்டு போறதை பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு கொடையை கொண்டு போய் கொடுத்துட்டு உனக்குன்னு அறிவு இருக்காதா, மழையில நனைஞ்சிட்டு போயிட்டு இருக்கான். அப்புறம் கூட எடுத்துட்டு வர முடியாதான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவன் அங்கேருந்து போயிடுறான். ஹீரோயினுக்குமே ரொம்ப கவலையாயிடுச்சுக்கு. பிறகு வீட்டுக்கு வெளியே பார்த்தா சின்சானோட ஸ்டிக்கரை ஒட்டி வச்சிருக்கவும் இவளுக்குலாம் புத்தி இருக்கான்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கர் எடுத்துட்டு போய் டஸ்ட்பின்ல தூக்கி போட்டான். ஸோ ஹீரோயின் அங்கே வந்து பார்த்துட்டு ஸ்டிக்கரை காணாமே என்னாச்சுன்னு சொல்லிட்டு அவன்ட்டு அங்கே வந்து கதவை நாக் பண்ணிட்டு யாரோ ஸ்டிக்கர் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணதுமே, ஏன் நீ வீட்டில் தனியாக மட்டும் நீ இருக்கன்னு காமிக்கணுன்றதுக்காக ஒட்டி வச்சிருக்கியா, போய் வேலையை பார்த்துட்டு போய் படுத்து தூங்கு அப்படின்ற சொல்லிட்டு கோவப்படுறான். என்னன்னு பார்த்தா அவன் வீட்டு சோத்துக்குள்ள அங்கே வந்து ஒட்டி வச்சிருக்கான். ஒரு டாக் வந்து அடிபட்டு போயிருக்கவுமே எல்லாருமே பயந்து போயிருக்காங்க. ஹீரோயின் அதை போய் பார்க்கறா. அதுக்குமே ரொம்ப பயமா தான் இருக்கு. வேகமா அதை வந்து பிடிக்க போகும்போது நம்ம ஹீரோவுமே அங்கே வந்து தூக்கிக்கிட்டு வந்துட்டு பார்த்துட்டு இருக்கான். அப்போ ஒரு ஆன்ட்டி என்னம்மா வந்து உன் பாய் ஃப்ரெண்டான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லைன்னு சொன்னதும் ஹஸ்பண்டான்னு சொல்லிட்டு கேட்டதும் இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ ஹீரோக்கு ரொம்ப கவலையாயிட்டு இருக்கு. அப்போ எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் இருக்காமா, ரொம்ப நல்ல பையன், நல்லா சம்பளம் வாங்குவான், நீ அவனை மீட் பண்றியா, நீ பார்க்க நல்லா இருக்கான்னு சொன்னதும் இல்லை ஆண்டி எனக்கு மேரேஜ் பண்ற ஐடியா இல்லைன்னு சொல்லும்போது அங்கே அந்த டாக் அவ கையை பிடிச்சி கடிச்சு வச்சிருது. அப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க முத வான்னு சொல்லிட்டு அவன் பிடிச்சி அங்கே இழுத்துட்டு போனதுமே என்ன பண்ணிட்டு இருக்க நீ, என் கால் பெயின் ஆயிட்டு இருக்கு, என்னால் இவ்வளோ ஸ்பீடாக நடக்க முடியாதுன்னு சொல்லும்போது ஏன் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு பாஸ்ட்டை காமிக்கிறாங்க. அவளுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கால்மே வந்துட்டு அங்கே ரொம்பவே அடிபட்டிருக்கு போல. அங்கே காலை காமின்னு சொல்லிட்டு அவன் கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற சொன்னதுமே வேமா வேங்க தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கையெல்லாமே கழுவி விட்டு நல்லா கேர் பண்ணிட்டு இருக்கான். ஸோ ஹீரோ எனக்கு ஒரு விஷயம் மட்டும் அங்கே நல்லா ரியலைஸ் ஆகுது, அவனுக்கு இப்போ வரைக்குமே யார் கூட சேர்ந்து கனெக்ஷன் கிடையாதுன்னு, நான் வீட்டில் எந்த ஒரு லேடிஸ் திங்க்குமே இல்லை, இன்னுமே சிங்கிளாக தான் இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ பட் இருந்தாலும் நான் இதை பற்றிலாம் யோசிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவ யோசிச்சுட்டு இருக்கா. வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போறேன் வான்னு சொல்லிட்டு கூப்பிடும் போது இல்லை நானே போய்க்கிறவேன்னு சொன்னதும் டாக்ஸி காசு தானே கொடுப்பேன் எனக்கு கூடன்னு சொல்லிட்டு அவன் கூட்டிகிட்டு போனதும் அங்கே வந்து காரில் போய் அவ பின்னாடி உட்கார போனதுமே என்னை பார்த்தா உனக்கு என்ன டிரைவர் மாதிரியா இருக்கு, பின்னாடி போய் உட்காந்துட்டு இருக்க, மரியாதையா உள்ளவா அப்படின்ற சொல்லிட்டு இங்கே வந்துட்டு கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சுட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். அங்கே அவங்க எந்திரிச்சு போனதுமே ப்ளீஸ் எந்திரிச்சு போகாத அப்படின்றத சொல்லிட்டு கேட்கும்போது ஏன் உனக்கு ஊசி போடுறத பார்த்தா பயமா இருக்கான்னு சொன்னதுமே அங்கே இல்லைன்னு சொல்றா. அதுக்கப்புறம் ஆமான்னு சொல்றா. நீ இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆபத்தான வேலையெல்லாம் வேலை வைக்காத, டாக்டர் வந்து கொஞ்சம் விலகிரு, ஆனா சில மனுஷங்களுமே அப்படிதான் இருக்காங்கன்னு சொன்னதும் நீ இப்ப டாக்டர் சொல்லிட்டு இருக்க இதை என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவ கேட்கிறா. சரி சாங்க்கு உனக்கு வந்துட்டு என்ன கனெக்ஷன் சொல்லிட்டு கேட்கும்போது ஏன் உனக்கு என்ன ரொம்ப கவலையா இருக்கான்னு அவ கூட பேசுறதுன்னு சொல்லிட்டு கேட்டதுமே கப்புள்ஸ் ஒருத்தவங்க போறாங்க. ஸோ அதை பார்த்து அவளுக்கு ரொம்பவே ஃபீல் ஆயிட்டு இருக்கு. பிறகு அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து திரும்ப அங்க கார்ல வந்து ரிட்டர்ன் போயிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயின் இப்ப நீ எங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்க, வீடு வந்து இந்த பக்கம் இல்லையேன்னு சொன்னதும் உன்னை என்ன நான் அவங்க தூக்கிட்டு போய் என்ன பண்ண போறேன், வா சாப்பிடறதுக்கு தான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லாமே அவளுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட சொல்றான். பட் ஹீரோயினுக்கு டிப்ரெஷனால ஒழுங்கா சாப்பிடவே முடியாது போல. அவ கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றதுக்கு அங்க ட்ரை பண்ணாலுமே அந்த ஸ்மெல் அடிச்சதுமே வாமிட் வர மாதிரி இருக்கு. அப்ப ஏன் ஃபுட்டு சரியில்லையான்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லை நான் இப்போ வாஷ்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போய் ஃபுல்லா ஒரே வாமிட் தான். அவங்க மேக்கப்லாமே போட்டு அவளை அங்கே வந்து சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா கஷ்டப்படுவானேன்னு இப்ப நீ என்னத்தை வந்து என்கிட்ட மறைச்சிட்டு இருக்க, என்ன வந்து பண்ணிட்டு இருந்த வாஷ்ரூம் போயிட்டு இவ்வளவு நேரமான்னு சொன்னதும் அது கூட எனக்கு வந்துட்டு டைம் கொடுக்க மாட்டியா, எதுக்கு நீ இதெல்லாம் கேட்கறன்னு சொல்லும் போது அங்க கேக் எல்லாமே அவளுக்காக ஆர்டர் பண்ணியிருக்கான். இது எல்லாமே உனக்கு பிடிச்சதுதான் சொன்னதுமே அப்படின்னா ஓகே நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிடுறா.
அவனுமே ஓகேன்னு சொல்றான். பில் நானே பே பண்றேன்னு சொன்னதும் அதுக்கு ஒன்றும் தேவை கிடையாது, நான் தானே கூட்டிட்டு வந்தேன், நானே பண்றேன்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிட்டு போயிட்டு இருந்தா. அவ பாட்டு அங்கே வந்து கார்லேயே தூங்க ஆரம்பிச்சிடுறா. ஸோ இவன் ஸ்மோக் பண்றான். அவளை அங்கே பார்த்துட்டு ஃபீலிங்ஸ் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. குளிர் அடிக்குமேன்னு சொல்லிட்டு கோட்டை எல்லாமே போத்தி விட்டு அங்கே பக்கத்தில் வந்ததுமே அவனால் அங்கே ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல. நம்ம ஹீரோயின் கண்ணை முழிச்சிட்டு என்னாச்சு, எதுக்காக இப்படி பக்கத்தில் வந்திருக்கான்னு சொன்னதுமே அவன் போய் ஹீரோயினை வந்துட்டு கிஸ் பண்ணதும் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, முதல் ஸ்டாப் பண்ணுன்னு சொன்னதும் நீ அமைதியா இருன்னு சொல்லிட்டு திரும்ப கிஸ் பண்றான். எதுக்காக நீ இப்படி பண்றேன்னு சொன்னதும் நீ இப்போ நீ அமைதியா இல்லைன்னு வச்சுக்கோமே, வேற ஏதாச்சும் தான் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு கை பெயின் ஆயிட்டு இருக்கும் மொதல் விடுன்னு சொல்றான். நீ வாய மூடிட்டு பேசாம இரு, நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவளோட வீட்டுக்கு அங்கே கூட்டிட்டு வந்துடுறான். ஸோ அந்த கேக்கையுமே கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்க்குறா. அதுவுமே சாப்பிட முடியல, ரொம்பவே கவலையாயிட்டு இருக்கு. அங்கே ரொம்பவே வந்துட்டு பெயின்ஃபுல்லாக ஃபீல் ஆயிட்டு இருக்கு. ஒரு மாதிரி தலை சுற்றிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கு அவளுக்கு. இருந்தாலுமே அங்கே வந்துட்டு தெரியக்கூடாதுன்றதுக்காக அவ இவ்வளோ தூரத்துக்கு கவலைப்பட்டு இருக்கா. இவனை பார்த்தா நைட்டு ஃபுல்லாக அவனோட ஃபீலிங்ஸாக தான் வந்துட்டு இருக்கு. சரி அங்கே வந்துட்டு வேலை கிளம்பும் போது என்னப்பா நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லாத மாதிரி இருக்கு, என்னாச்சுன்னு சொல்லிட்டு அங்கே கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோயின் எங்கள் டாக்டர் தான் போய் அங்கே செக் பண்ணிட்டு இருக்கா. அங்கே வந்து நேற்று நடந்த எல்லா விஷயங்களையுமே சொன்னதுமே அப்படின்னா அவர் தான் உங்களுக்கு மருந்து, நீங்கள் அவர் பக்கத்தில் க்ளோஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அங்கே பாஸ்ட்ல என்ன நடந்துச்சுன்னு காமிக்கிறாங்க. அவங்க அம்மா மேரேஜ் பண்ணிக்க கூடாது ஒரு போலீஸ் ஆஃபீஸரை, அவங்க அப்பா வந்து என்கவுண்டர்ல தான் சேர்த்து போயிட்டாரு, அந்த மாதிரி நிலைமை உனக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கோவம் ஆயிட்டாங்க, பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால தான் வந்து வேற வழி இல்லாம ஹீரோ பிரேக்கப் பண்ணியிருக்கா. இதை பத்தி சொன்னதுமே நீங்க ஃபர்ஸ்ட் மற்றவங்களை பத்தி யோசிக்காம உங்களோட உடம்பை பத்தி யோசிங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற செட்டு இங்க கேக்குறாங்க. ஹீரோயினுமே சரின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் அந்த ஹாஸ்பிட்டல் சைட்ல வந்ததுமே அங்க நம்ம ஹீரோயின் போறதை பார்த்துட்டு அவன் கூப்பிட பாக்குறான். பட் ஹாஸ்பிட்டலுக்கு இவளுக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்கான். ஹீரோயின் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தா அந்த ஆன்டி வந்து இங்க ஒரு கொலைகாரன் சுத்திட்டு இருக்கானா அம்மா, தயவு செஞ்சு பாத்திரு, தனியா இருக்கவங்கள பார்த்து ஏதோ பண்றானான்னு சொல்றாங்க. அவளுமே ஓகேன்னு சொல்றா. நெக்ஸ்ட் சீன்ல அங்க யாரோ கதவை நாக் பண்றாங்க. அப்பாங்க நீங்க யாருன்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த டாக் வந்து என்னோட தான், நான் அதோட ஓனரா தான் வாங்க வந்திருக்கேன்னு சொன்னதுமே எங்க நீங்க போட்டோ காமிங்கன்னு சொன்னதும் அவனுமே போட்டோ காமிக்கிறான். சரி நீங்க வெயிட் பண்ணுங்க நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க போகும்போது அந்த பர்சன் உள்ள போக பார்த்ததுமே அங்க நம்ம ஹீரோ வந்துடுறான். ஏய் நில்லு, நீ எதுக்காக உள்ள போயிட்டு இருக்க அப்படின்ற சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறான். யாருனே வந்துட்டு தெரியாம நீ வாட்டு கதை திறப்பையா, நீ வந்து வந்து உள்ள வந்தா என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு கோவப்படுறான். சரி ஃபர்ஸ்ட் உன்னோட ஐடியா காமி, நான் ஒரு ஆஃபீஸர்னு சொன்னதும் அந்த பர்சன் ரொம்ப பயந்து போயிட்டு போகும்போது கையை பிடிச்சி முறுக்கிட்டு பயங்கரமா வந்துட்டு அவனை பிடிச்சி திட்டிட்டு இருக்கான். எல்லா இடத்துலயுமே கேமரா ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும்னு சொல்றான்.
ரெண்டு தான் வந்து கேமரா எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கே ஹெல்ப் பண்ணுறான். சரிப்பா, நீ எதுக்கு இப்படி சிங்கிளாகவே இருந்துட்டுருக்க, இன்னும் பேசாமல் நீ வந்துட்டு என்ன வந்து மேரேஜ் பண்ணிக்க வேண்டியதானே, ஏன் கூட சேர்ந்து நீ வரையா அப்படின்ற செட்டுங்க கேட்கும்போது
அதை கேட்டுட்டு சும்மா இந்த இப்படி கிண்டல் பண்ற வேலையெல்லாம் வைக்காதன்னு சொன்னதும் சரி சரி நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ண மாட்டேன் ஓகேவா அப்படின்றத அவன் சொல்றான். அப்ப அவங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள கேக் இருக்கவுமே அதை பார்த்துட்டு என்னப்பா இந்த கேக் வந்து வச்சிருக்க, கீழே தூக்கி போட்டுறவா, எக்ஸ்பைரி ஆகி போயிருக்குமேன்னு சொன்னதுமே இல்ல இல்ல நீ வேணா வச்சிருன்னு சொல்றா. ஏன்னா அது நம்ம ஹீரோ வாங்கி கொடுத்ததுல அதனாலதான்.
அப்பங்க நம்ம பேசாம வந்துட்டு எங்க அப்பாவும் சிங்கிளா இருக்காரு, உங்க அம்மாவும் சிங்கிளா இருக்காங்க, மேரேஜ் பண்ணி வச்சிருமான்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு, நம்ம பண்ணி வச்சிடலாமே அப்படின்றத சொல்லிட்டு இங்க பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகேப்பா, நான் வந்துட்டு உனக்காக வந்து குக்கீஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குவான்னு சொன்னதும் நீ பண்றதை போய் யார் சாப்பிடுவாங்கன்னு சொன்னதும் நம்ம ஆர்ஃபனேஜுக்கு போவோமான்னு சொல்லிட்டு அங்க குக்கீஸ் எல்லாமே ரெடி பண்ணி குழந்தைகளுக்காக கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அவங்க ஹாப்பி ஆயிட்டு பேசிட்டு இருக்காங்க. நீ எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா, முந்தைய விட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆயிட்டு இருக்கே, என்ன நீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே கேட்குறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு அங்கே நம்ம ஹீரோவும் அங்கே அவங்க ஃப்ரெண்டுமே வந்ததுமே அங்கே கூட்டிகிட்டு போய் அவங்க பேசுறதுக்காக போகிறாங்க. இப்படி வந்து நடந்திருக்கு, தனியாக இருக்க லேடியை தான் அந்த ஆள் கொலை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அங்கே பேசும்போது அதை கேட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆகி போயிருது. நம்ம ஹீரோயின்ட்ட நீமே தனியாக தான் இருக்க, பார்த்து சேஃப்டியாக இருமான்னு சொல்லும்போது அவ என் பக்கத்து வீடு தான், நானே கூட்டிகிட்டு போய் ட்ரா பண்ணிக்கிறேன் நம்ம ஹீரோ அவங்க சொல்லிட்டு இருக்கான். ஸோ ஹீரோயினுக்கு அங்கே நைட்டு போயிட்டு அங்கே ரொம்பவே டிப்ரெஷன் வந்து ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்க, அவளால் ஒழுங்காக சாப்பிட முடியல, என்னமோ பண்ணுது உடம்புக்கு. ஸோ அவங்க போய் வந்துட்டு ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வந்துட்டு ரிலாக்ஸ் ஆகுது. திரும்ப அங்கே நம்ம ஹீரோவோட போய் அங்கே வந்து பேசலாமேன்னு சொல்லிட்டு அங்கே கதவை நாக் பண்ண போனால் நம்ம ஹீரோ அங்கே தான் வர்றான். என்ன என்ன இங்கே பண்ணிட்டு இருக்க, ரொம்ப சேஞ்ச் ஆன மாதிரி என்னமோ தோணுதேன்னு சொன்னதுமே நம்ம ஹீரோயின் நான் இப்படி அவனை போய் தொந்தரவு பண்ணுறது நல்லது கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் ரிட்டன் வந்துடுறா. இவனுக்குமே ரொம்பவே ஹீரோயின் நினைச்சு கவலை ஆயிட்டு இருக்கும் போது அப்பங்க நம்ம சாங் வர்றா. கதவை பிடிச்சவங்க வந்துட்டு அவன் அடைக்க போகும்போது நீ இப்படி அடைச்சேன்னா என் கை வந்து நச்சு போயிடும் பரவாயில்லையான்னு சொல்லிட்டு அங்கே கேட்கும்போது நம்ம ஹீரோயின் கையில் அடிபட்டதை பார்த்துட்டு அங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. நான் இப்படி அவனை பற்றி யோசிச்சுட்டு இருக்க கூடாது, கண்டிப்பாக அது தப்புன்னு சொல்லிட்டு அவ பாட்டு அங்கே வந்துட்டு போய் படுத்து உள்ள தூங்க ஆரம்பிச்சிடுறா. மெடிசன் எல்லாமே எடுத்துட்டு நம்ம ஹீரோ நெக்ஸ்ட் அங்கே வந்துட்டு கிளம்பி போனாலுமே இப்போ பார்க்குறான் கதவு ஓப்பன் இல்லாமல் இருக்கு. இது பார்த்தாலுமே அங்கே கதவு வந்துட்டு க்ளோஸ் ஆகி போய் கிடக்குமே. அதை பார்த்துட்டு அவன் ரொம்ப பயந்து போயிட்டு ஃபோன் பண்ணி பார்த்தாலுமே ஃபோன் எடுக்க மாட்டா. அவனுக்கு ரொம்ப பயமாயிருது, எது ஆச்சு தப்பு நடந்துச்சோ என்னமோன்னு சொல்லிட்டு கதவை தட்டிட்டு அங்கே போய் வந்துட்டு ஓப்பன் பண்ணா ஹீரோயின் அங்கே வந்து மெடிசன் எடுத்து மயக்கத்தில் இருக்கா. அதை பார்த்துட்டு அவன் பயந்து போயிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்ததும் அவங்க வந்து எவ்வளோ மெடிசன் எடுத்தாங்க, ரொம்பவே டேஞ்சரில் இருக்காங்கன்னு சொன்னதும் ரொம்பவே பயமாய் போயிருது. எல்லாமே கொடுத்து எப்படியோ காப்பாற்றிடுறாங்க. உங்கள் பாய் ஃப்ரெண்ட் உங்களை நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்கன்னு நாங்கள் நர்ஸ் சொன்னதுமே நம்ம ஹீரோயினுக்கு அவன் சாப்பாடு எல்லாமே கொடுக்குறான். பட் அவளால் சாப்பிட முடியல. வாமிட் வந்ததும் உன்னால் அப்போ எதுவுமே சாப்பிட முடியல, இதனால தான் நீ வந்துட்டு அன்னைக்கு சாப்பிடாம இருந்திருக்க, நீ என்கிட்ட எதுக்காக வந்துட்டு மறைச்சிட்டு இருக்க, உனக்கு என்ன வந்துட்டு பிரச்சனை, எதுக்காக நீ இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு அவன் கோவப்பட்டதுமே எதுக்காக இப்படி என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, உன்கிட்ட நான் எதுவும் சொல்லணுமான்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே கோவப்படுறா. அப்போ அங்கே காலில் வந்துட்டு அடிபட்டுருக்கவுமே அதை பார்த்துட்டு இதெல்லாம் என்ன அடின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். ஸோ அவனுக்கு வந்துட்டு புரிஞ்சுக்குது ஏதோ வந்து தப்பா இருக்கு, அவன் என்கிட்ட மறைக்கிறான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே அவங்க வந்துட்டு கிளம்பி போயிட்டு இருந்தா ஒரு பர்சன் வந்து அவளை கிட்னாப் பண்ண ட்ரை பண்ணும்போது நம்ம ஹீரோ அவங்கள அடிச்சு போட்டு ஹீரோயினை காப்பாற்றி எங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறான். ஹீரோயின்ட்ட ஏதாச்சும் வந்துட்டு பிரச்சனைனா என்கிட்ட கூப்பிடு அப்படின்ற சொல்லிட்டு அவன் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு அங்கே ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கான். கதவை திறந்து திறந்து பார்த்துட்டு இருக்கான், ஏதாச்சும் வந்துட்டு பிரச்சனை ஆயிருமோ என்னமோன்னு சொல்லிட்டு.
போலீஸை பத்தி அவ எழுதுனதுவே எல்லாருமே சேர்ந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அவனை பாரு, அவங்க வந்துட்டு உன்னை வச்சு வாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்பங்க நம்ம ஹீரோ உங்க வீட்டுக்கு வந்து கதவை நாக் பண்ணிட்டு நம்ம ஹீரோயின்ட்ட, இப்ப எதுக்காக வந்துட்டு போலீஸை பத்தி எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் எழுதிட்டு இருக்க, ஏன் பேர் அதுக்கு எதுக்கு யூஸ் பண்ற, உனக்கு போலீஸ்னா அவ்வளவு தூரத்துக்கு ஏன் கடுப்பு, உனக்கு என்ன வந்துட்டு போலீஸ்ட்ட பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்கான். அப்படிலாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவ பேசும்போது அவன் பக்கத்துல அப்படியே கிஸ் பண்ற மாதிரி வந்துடான். பட் கோவமாயிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிட்டு கண்டிப்பா வந்துட்டு இவ என்கிட்ட வந்து எதையோ விஷயத்த மறைச்சிட்டு இருக்கா. ஃபைவ் இயர்ஸா வந்துட்டு அவ என்ன பிரேக்கப் பண்ணி போயிட்டுமே பெரிய பணக்காரனை மேரேஜ் பண்ண போறேன்னு சொன்னா இப்போ வரைக்குமே சிங்கிளா தான் இருக்கா. அவ கஷ்டப்பட்டுச்சு இருக்கா. அவளுக்கு எப்படி வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு அங்க செக் பண்ணி பாக்குறான். ஆக்சிடென்ட் ஆனது எல்லாத்தையுமே கன்ஃபார்ம் பண்றதுக்காக. அப்பதான் அவனுக்கு ஞாபகம் வருது, வேகமா இழுத்துட்டு போனான் இல்லையா, அப்ப அங்க கால் வந்துட்டு எனக்கு பெயின் ஆயிட்டு இருக்குன்னு சொன்னதுதான் ஞாபகம் வருது. உடனே எங்க ஹீரோயினோட கதவை நாக் பண்ணிட்டு ஒழுங்கா உண்மையை சொல்லு, என்கிட்ட நீ என்னத்தை மறைச்சிட்டு இருக்க, உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கா, அப்ப அதான் ரீசனா, உனக்கு வந்துட்டு என்னமோ உடம்பு வேற முடியாம இருக்கு, என்கிட்ட எதுக்காக வந்துட்டு விட்டுட்டு போன, காசு இல்லைன்னு விட்டுட்டு போன மாதிரி தெரியலேன்னு சொன்னதுமே அவ ரொம்பவே கோவமாயிட்டா. ஆமா நான் விட்டுட்டு போனேன், எங்க அம்மா என்ன ஃபோர்ஸ் பண்ணாங்க உன் கூட சேர்ந்து மேரேஜ் பண்ணக்கூடாதுன்னு, போலீஸ் ஆஃபீஸர் வேணான்னு சொன்னாங்க, அதனாலதான் விட்டுட்டு போனேன்னு சொல்லிட்டு அவ ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுச்சேக்கா. அவனுக்கு பார்த்துட்டு கவலை ஆயிட்டு அவளை அங்க தூக்கிட்டு வந்துடுச்சேக்கா. ஸோ இதனாலதான் டிப்ரெஷன் ஆகி நீ மெடிசன் எடுத்துட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்க ஆமான்னு சொன்னதுமே நீ அவங்க சொன்னாங்கன்னா விட்டுருவியா, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா, நம்மளுக்கு திரும்ப இன்னொரு சான்ஸ் கொடுப்போமா அப்படின்ற சொல்லிட்டு அவன் கேட்டதுமே ரொம்ப எமோஷன் ஆயிட்டு ஹக் பண்ணிக்கிறான். அவன் சாப்பாடு கொடுத்தாலுமே எனக்கு வேணான்னு சொல்லிட்டேக்கா. ஸோ ரொம்பவே வந்துட்டு கவலையாயிடுச்சு அவனுக்கு, இந்த லெவலுக்கு அவ இப்படி வந்துட்டு உடம்பு முடியாம போயிட்டாளேன்னு. பிறகு அங்கே வீட்டில் வந்துட்டு அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா அவளை பார்க்கறதுக்காக வர்றாங்க. ஐயோ கடவுளே இவ வேற இருக்கானேன்னு சொல்லிட்டு பயந்து போயிருக்கும் போது அங்கே அவனோட கோட் இருக்கு, இது யாரோட கோட்டுன்னு கேட்கும் போதே நம்ம ஹீரோ கதை ஓப்பன் பண்ணிட்டு வந்ததுமே அதை பார்த்துட்டு நீ அப்படின்னா நான் அவ்வளோ சொல்லியுமே நீ இவனை விடாம இவன் கூட தான் சேர்ந்து இருந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படும் போது அப்பங்க நம்ம ஹீரோ எதுக்காக நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, அவளும் நானும் ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க லவ் பண்றவங்களை ஏன் பிரிக்கணும்னு பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப டென்ஷன் ஆனதும் பட் அவங்க அவன் லவ்வை புரிஞ்சுக்கவே இல்லை, கோவம் ஆயிட்டு மூஞ்சில முழிக்காதன்னு சொல்லிட்டு போறாங்க. அவன் நீ எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும், நான் பாத்துக்கிறேன்னு சொல்றான். ஸோ அப்பங்க நம்ம ஹீரோக்கு வந்துட்டு கால் வருது, இப்படி இந்த மர்டர் வந்து ஏகப்பட்ட இன்னும் வேலை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து கேமராக்கள் அதிகமாக இங்கே ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டையுமே வர சொல்லி அங்கே திரும்பவுமே அங்கே கேமரா எல்லாமே அதிகமாக ஃபிக்ஸ் பண்ண சொல்லிட்டு இருக்கான். ஏன் நீ பண்ணுறது ரொம்ப ஓவரா இல்லையா, ஏகப்பட்ட கேமராஸ் இருக்குன்னு சொல்கிறான். சரி நீ வந்துட்டு இப்போ போய் தூங்க டைம் ஆயிட்டு இருக்குன்னு சொன்னதுமே நம்ம ஹீரோயினுமே குட் நைட் சொல்லிட்டு அங்கே போகும்போது ஃபர்ஸ்ட் போய் எங்கள் கதவை லாக் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறம் அங்கே கதவை வந்துட்டு தப்புன்னு சொல்லிட்டு திறந்து வச்சுட்டு போனதுமே அதை பார்த்துட்டு அங்கே சிரிச்சிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் அங்கே வந்துட்டு அவன் சமையல் பண்ணிட்டு இருந்தான். இவன் வந்தா அங்கே வந்துட்டு அவனோட டிஷர்ட்டை தான் போட்டிருப்பா போல. அதை பார்த்துட்டு அப்படின்னா இத்தனை வருஷமா என்னோட டிஷர்ட்டை போட்டு தான் இவ தூங்கிட்டு இருந்தாளான்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சுக்கு.
இப்போ இந்த டிஷர்ட் வந்துட்டு உனக்கு பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்ற சொல்லிட்டு அவன் பேசுறான். பிறகு அந்த சாங் தாங்க ஒர்க் பண்ற லேடி சொல்றாங்க, அவர் வந்து வேற ஏதோ ஒரு பொண்ணு மேல இன்ட்ரெஸ்டா இருக்க மாதிரி இருக்குமா, அந்த நாவல் எழுதுவாங்கல்ல அந்த லேடி தான் நினைக்கிறேன்னு சொன்னதும் இவளுக்கு அதை கேட்டுட்டு அங்க ரொம்பவே ஜெலஸ் ஆகி போயிட்டு மாட்டேன் நான் வந்து இவளை அவர்கிட்ட இருந்து பிரிச்சாகணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாதிரி போட்டோஸ்லாம் எடுத்து லீக் பண்ணி விட்டு அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அங்கே ஐடியா பண்றா. பிறகு அங்கே நம்ம ஹீரோ வந்ததுமே இங்கே பாரு ஃபோட்டோஸ் எல்லாமே லீக் ஆகிருக்கு, இதனால பெரிய பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, மேலதிகாரி உன்னை கூப்பிட்றாங்கன்னு சொன்னதும் நம்ம ஹீரோ அங்கே போனதுமே என்ன இதெல்லாம் உன்னோட பர்சனல்னால இங்கே வந்துட்டு அசிங்கம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோவப்படும் போது அப்படிலாம் எதுவும் கிடையாது சார், அந்த பொண்ணு டிப்ரெஷன்ல இருக்காங்க, நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னதுமே அது உன்னோட பர்சனல் ஆஃபீஸை பாதிக்கக்கூடாதுன்னு சொன்னதுமே கண்டிப்பா அப்படின்றத சொல்றாங்க. பிறகு உங்க ஃப்ரெண்டு மீட் பண்ண வர்றா, என்ன உன்னை பத்தி என்ன பத்தியோ நியூஸ் எழுதிட்டு இருக்காங்க, நான் வந்துட்டு சொல்றதை கேளு, அவன் உனக்கு கரெக்டான பர்சன் கிடையாது, சொன்னா ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருக்கான். இங்க நம்ம ஹீரோ டைமே எனக்கு என்னமோ சாங் மேலதான் டவுட்டா இருக்குப்பா, அவளுக்கு வந்துட்டு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்க சான்ஸ் இருக்கு, அவளை போய் நீ விசாரின்னு சொல்லும் போது ஹீரோக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்கு. இங்கிட்டு பார்த்தா ரொம்ப கோவம் ஆயிட்டு என் கூட நீ வா நம்ம போலான்னு சொல்லிட்டு வம்பு பண்ணும்போது நம்ம ஹீரோ வந்துடுறான். நீ எதுக்காக இப்ப இங்க வந்திருக்க, நீ பாதியில அவளை விட்டுட்டு போ போன வேண்டாம்னு சொல்லிட்டு கோவப்பட்டதுமே அப்ப அங்க நம்ம ஹீரோ நீ இதுக்கப்புறம் இந்த விஷயத்துல தலையிடாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற சொல்லிட்டு அவனை திட்டி அனுப்பி விட்றாங்க. நம்ம ஹீரோயின்ட்ட நீ எதை பத்தியும் கவலைப்படாத நான் இருக்கேன் உனக்காகன்னு சொல்லிட்டு அவங்க நம்ம ஹீரோயின் அங்க சமாதானப்படுத்திட்டு இருக்கான். நெக்ஸ்ட் சீன்ல பிறகு அவங்க சாங்கை போய் மீட் பண்ணி எதுக்கு உனக்கு இந்த கேவலமான வேலை, ஒரு போலீஸா இருந்துட்டு இந்த மாதிரி நீ பண்ணுவியான்னு சொன்னதும் தயவு செஞ்சு நீ என்னை தப்பா புரிஞ்சுக்காத, நான் அப்படி பண்ணணும்னு நினைச்சேன் பட் நான் பண்ணல அப்படின்றத அவ சொல்றா. ஸோ அப்பதான் என்ன நடந்துச்சுன்னு காமிக்கிறாங்க. அவ ட்ரை பண்ணியிருக்கா இதே மாதிரி பண்ணி விடணும்னு, பட் மனசு வரல தப்பாச்சேன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ரிலீஸ் பண்ணாம அங்க வந்துட்டு விட்டுறா. பட் இதை யார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலப்பா அப்படின்ற சொல்லிட்டு அங்க வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இங்கே ஹீரோயின் அங்கே திரும்ப அங்கே வந்து எழுதிட்டு இருக்கா ஒரு டைரி மாதிரி, இதுக்கப்புறம் நான் மெடிசன் எடுக்க மாட்டேன், டிப்ரெஷன்ல இருந்துமே வெளியே வந்துடுவேன்னு சொல்லிட்டு. பிறகு அங்கே வந்துட்டு அவள் கிளம்பி போயிட்டு இருக்கா டாக்டர் பார்க்கணுன்றதுக்காக தான். அங்கே வந்துட்டு கிட்னாப் பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோக்குமே இதை பற்றி இன்ஃபார்ம் கிடைச்சிருது. நம்ம சாங்க்குமே அந்த இடத்துக்கு வர சொல்லி இன்ஃபார்ம் கிடைச்சிருக்கோமே அதை பார்த்துட்டு அவள் ஷாக் ஆகி போயிட்டு என்ன எதுக்குடா இங்கே கூட்டிட்டு வந்தீங்க, இந்த பொண்ணு என்னங்க பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்கே கேட்கும்போது என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறேன்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. ஸோ அதுக்குள்ள அங்கே போலீஸ் ஆளுங்க எல்லாருமே வந்து அவங்கள அடிச்சு அங்கே பிடிச்சதுமே அப்போ அங்கே சாங் இருக்கிறத பார்த்துட்டு சாங் நீ என்னங்க பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கோவப்படும் போது எனக்கு எது தெரியாது என் மேல நம்பிக்கை வைங்கன்னு சொல்றப்ப வந்து பொய் சொல்லி தான் வர வச்சிருக்காங்க நம்ம ஹீரோயின் சொல்றா. அப்ப அங்க ஹீரோ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு நீ ரொம்ப சேஃப்டியா இருக்கணும், யார் கதவை நாக் பண்ணாலுமே திறக்காத அப்படின்றத சொல்றான். ஸோ அதுக்கப்புறம் தான் அங்கே வந்து அந்த கொலகாரை வந்து கதவை போட்டு தட்டிட்டு இருக்கான். அந்த கொலகாரன் தான் ஆரம்பத்துல இருந்து ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலை பண்ணியிருக்கான். அந்த போட்டோ லீக் பண்ணது, ஹீரோயினை கிட்னாப் பண்ண வச்சு சாங் மேல பழைய போட்டு இவளை கொலை பண்ணிடலான்னு சொல்லிட்டு. பட் அங்கே கதவை உடச்சிட்டு ஹீரோயினை அட்டாக் பண்ண வரும்போது ஹீரோ அங்கே எல்லா இடத்துலையுமே சிசிடிவி கேமரா பொருத்திருக்க வாசி கண்டுபிடிச்சி அடிச்சு நம்ம ஹீரோயின் அங்கே காப்பாத்திடுறான். எப்படிப்பா அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கேட்டதுமே அதான் ஆல்ரெடி ஏகப்பட்ட கேமராஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன்ல, அதை வச்சுதான் அப்படின்றத அவன் சொல்றான். இன்னுமே ஆனால் ஹீரோயினுக்கு அங்கே ரொம்ப பயமாக தான் இருக்கு. அவள் ரொம்பவே ஒரு மாதிரி அங்கே டிப்ரெஷன்ல இருக்கா, பயந்து போய். நான் இருக்கப்போ உனக்கு எதுவுமே ஆகாது, நீ எதை பத்தியுமே கவலைப்படாத, உனக்காக நான் இருப்பேன்னு சொல்லிட்டு அவளை அங்கே ஹக் பண்ணிட்டு அவன் சமாதானப்படுத்திட்டு இருக்கான். அவங்க அம்மா அவளுக்காக சூப் எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு தயவு செஞ்சு உங்க பொண்ணு ரொம்ப உடம்பு முடியாம இருக்காங்க, இந்த டயத்துல அவங்கள கஷ்டப்படுத்திடாதீங்கன்னு சொன்னதுமே அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா உனக்காக சூப் கொண்டு வந்திருக்கேமான்னு சொல்லிட்டு கொடுத்ததுமே அதை அடுத்து அவனே ஊட்டி விட்டதுமே அதை பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாயிருது. பையன் உண்மையிலேயே ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்கான், பொண்ணை நல்லா பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு எனக்காக அவன் ஃபுட் எல்லாமே கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு பழகு, எதை பத்தி கவலைப்படாத, டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வந்துடலான்னு சொல்றான். அதுக்கப்புறம் அங்கே நம்ம ஹீரோயின்மே தொடர்ந்து அங்கே ரைட்டிங் பண்ணிட்டு இருக்கா நாவல்ஸ் எல்லாமே. ஃபைனலாக அவளுக்கு அங்கே வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது. நாங்கள் வந்துட்டு உங்களோட நாவலை வந்து வெளியிடணும்னு நினைக்கிறோம்னு சொல்லிட்டு அதை கேட்டுட்டு அவளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிட்டு இருக்கு. பிறகு நம்ம ஹீரோ அங்கே வந்து உட்காந்ததுமே என்னாச்சுப்பா அப்படி பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னதோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அவன் சொல்கிறான். ஃபைனலாக எனக்குமே இப்படி பெரிய வந்துட்டு நாவலை வெளியிடுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவள் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டு பேசிட்டு இருக்கா. நம்ம ஹீரோவுமே நானுமே வந்து இதுக்காக எத்தனை நாளாக காத்துட்டு இருந்தேன் தெரியுமா இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காகன்னு சொல்லிட்டு ரிங்கை கொடுத்து போன டைம் நான் ப்ரப்போஸ் பண்ணப்ப என்ன முடியாதுன்னு சொல்லிட்டேன், இந்த டைம் நீ ஒத்துக்கிறியான்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டு அவளுமே ஓகேன்னு சொல்றா. அங்கே நம்ம ஹீரோயின் கொஞ்ச நாள் கழிச்சு இப்படி நான் வந்து ப்ரெக்னெண்டா இருக்கேன்னு சொன்னதுமே அதை கேட்டுட்டு அங்கே ரொம்பவே அவனுக்கு ஹாப்பியாகி போயிருது. உனக்கு ஓகேவா இது அப்படின்றத சொன்னதுமே கண்டிப்பா ஏன் இல்லை, இதுக்காக நான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன் தெரியுமான்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சுக்கான். உன்னை நான் நல்லா பார்த்துக்குவேன், நீ கவலைப்படாத அப்படின்றத அவன் சொல்றான். பிறகு அவங்க டாக்டர்கிட்டயுமே கூட்டிட்டு போய் அங்கே செக் பண்றாங்க. அவங்க ஃப்ரெண்டு தான் டாக்டர், நீ வந்துட்டு இப்போ கன்சீவா இருக்க, பட் நீ வந்துட்டு டிப்ரெஷன்ல இருக்கேன்னு கவலைப்படாத, குழந்தைய நல்லபடியா பார்த்துக்கோ, நீ அதை பத்தி கவலைப்படாத, கண்டிப்பா நீ இதுல இருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்றத சொன்னதும் அவளுக்குமே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுக்கு. உன்னையும் பிள்ளையுமே நல்லபடியா பாத்துக்குவேன், இதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலியும் நம்ம ஹாப்பியா இருக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே அங்க வந்துட்டு சந்தோஷமாயிட்டு ஹீரோயினோட ஃபோர் ஹெட்ல கிஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்படியே கொஞ்சம் வருஷம் கழிச்சு காமிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அழகா பாய் பை பிறந்திருக்கான். அவங்க வந்துட்டு குழந்தைய கையில வச்சுட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு அவார்டு கொடுக்க போறாங்க. ஹீரோயின் அங்க வந்துட்டு கூப்பிட்டு அங்க பேச சொன்னதுமே நான் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரொம்பவே டிப்ரெஷன்ல இருந்தேன், அப்ப என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. டிப்ரெஷன்ன்றது எவ்வளோ பெரிய நோயினா அது நம்மளா நினைச்சா மட்டும்தான் அதுல இருந்து வெளியே வர முடியும். நாம அதுக்குள்ளேயே திரும்ப திரும்ப போனோம்னா கண்டிப்பா அதுல இருந்து மீண்டு வர முடியாது. பட் எனக்கு வந்து சுத்தி இருக்கவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணி என்னை இந்த லெவலுக்கு வெளியே கொண்டு வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய அவார்ட் வின் பண்றதுக்குமே வந்து சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே thank you சொல்லிட்டு அவ ரொம்பவே ஹாப்பியாயிடுறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்டிங்கில் வந்து எப்படியோ நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்குமே ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருந்தாலுமே ஃபைனலாக பார்த்தா எல்லா பிரச்சனையுமே சார்ட் அவுட் ஆகி ஹாப்பியாக அவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துடுறாங்க. உங்களுக்கு இந்த மூவி பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.